வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம JSR Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கிழக்கு பார்த்த திசையில் வாஸ்து பார்த்து சூப்பராக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. அதுவும் லோ பட்ஜெட்டில் அட்டகாசமாக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்க முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே அடுத்தடுத்து நிறைய லோ பட்ஜெட்டில் இந்த வாரம் முழுக்கவே புது வீடுகள் நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிள் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு லோன் மூலியமாக வாங்கி தர ரெடியாக இருக்கும். வாங்க இப்போ இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக எக்ஸாக்ட் லொக்கேஷன் சொல்லணும் அப்படின்னா நம்ம திண்டுக்கல் ரயில்வே ஸ்டேஷன் வந்து கரெக்டாக ஒரு 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டரில் வந்தீங்க அப்படின்னா சுப்ராம்பட்டம் பஸ் ஸ்டாப்லேருந்து நடந்து போகிற தூரத்தில் சூப்பராக கிழக்கு பார்த்த திசையில் 912 ஸ்கொயர் ஃபீட் இடத்துல பில்டிங் வந்து 800 ஸ்கொயர் ஃபீட்டில் நல்ல தரமாக வாஸ்து பார்த்து 31 லட்ச ரூபா பட்ஜெட்டில் இந்த வீட்டை வந்து கட்டியிருக்காங்க. நல்லா ஒரு சின்னதாக ஒரு குட்டியூண்டு கார் பார்க்கிங், ஹால் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 20க்கு 10 அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20க்கு 10 சைஸு ஹாலு, 2 பெட்ரூம் வந்துடும். ஹாலில் வந்து கன்னி மூலையில் ஒரு சின்னதாக பூஜை ரூம் செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி ஹால் வந்து கிச்சன் வந்து ஒரு 10க்கு 8 அப்படிங்கிற ஒரு கிச்சன் சைஸ் வந்துடும். கிச்சனில் செல்ஃபெல்லாம் நிறையா பண்ணி கொடுங்க, நிறையா திங்ஸ் நிறையா ஸ்டோர் பண்ணி வைக்கிற அளவுக்கு செல்ஃப் நிறையா இருக்கும். அதேமாதிரி டைல்ஸ் எல்லாம் மேலே வரைக்கும் கவர் ஆகிற மாதிரி ஃபுல்லாகவே கவர் பண்ணி கொடுத்துருப்பாங்க. 2 பெட்ரூமு, பெட்ரூம் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 11க்கு 10, 11க்கு 10 அப்படிங்கிற 2 பெட்ரூம் வந்துடும். 2 பெட்ரூம்லையுமே அட்டாச்சு பாத்ரூம் வந்துடும். ஒன்று இந்தியன் டாய்லெட் வச்சு கொடுத்துருக்காங்க, ஒன்று வெஸ்டர்ன் டாய்லெட்டு. அதாவது இந்த ஏரியாவில் பார்த்திங்கன்னா வெறும் லோ பட்ஜெட்டில் 31 லட்ச ரூபா இந்த வீட்டுடைய விலை. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே உட் ஒர்க் முதற்கொண்டு செல்ஃபில் வந்து உட் ஒர்க் முதற்கொண்டு பண்ணி கொடுத்துட்றாங்க. கிழக்கு பார்த்து திசை வாஸ்து பக்காவாக பார்த்துருக்காங்க. அக்னி மூலையில் கிச்சனு உங்களுக்கு வந்து இந்த கிழக்கு பார்த்து வீட்டுக்கு எப்படிலாம் வாஸ்து பார்ப்பாங்களோ அந்த மாதிரி தரமாக வாஸ்து பார்த்து சூப்பராக ஹை குவாலிட்டியாக கட்டியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 31 லட்சம் தான் அந்த வீட்டுக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபிக்ஸட் கிடையாது. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். நீங்கள் இந்த வீட்டுக்கு வந்து 100% லோன் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து நம்ம லோன் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கும். அதுவும் பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப பக்கம். நீங்கள் சுப்ராம்பட்டம் பஸ் ஸ்டாப்பில் இறங்குனீங்க அப்படின்னா நடந்து போகிற தூரத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வீடு வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, அதாவது லோ பட்ஜெட்டில் இருக்கிறனால ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் சரி, இல்லை இந்த ஏரியா பார்த்திங்கன்னா சுற்றி வீடுகள் மொத்தம் சுற்றி ரெசிடென்ஸ் ஏரியா தான். நம்ம வீட்டை சுற்றி வீடுகள் இருக்குது. உடனே வாடகைக்கு விட்டாலும் உடனே தாராளமாக வாடகைக்கு போகும். கிட்டத்தட்ட வாடகையே வந்து ஒரு 6000 7000 வாடகைக்கு போகும். அந்தளவுக்கு வந்து நல்லா ஒரு அருமையான வீடு. மறக்காமல் வந்து பாருங்கள்.